தமிழ்நாட்டைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர், எழுத்தாளர், கதை சொல்லி, ஆவணப்பட இயக்குனர் மற்றும் பேச்சாளர் திரு கோவை சதாசிவம் அவர்களை மானசியின் மொழிபெயர்ப்பில் வந்த வாரண மௌனி நூல் குறித்து உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அன்பான எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். 49வது சென்னை புத்தக கண்காட்சியின் ஒரு சிற்றரங்கத்தை ஏற்படுத்தி தினமும் நூல்களை வெளியிட்டு சிறப்பிக்கிற சென்னை புத்தக கண்காட்சிக்கும் இன்றைக்கு 5 நூல்களை ஒன்று சேர வெளியிடுகிற எதிர் வெளியீட்டுக்கும் என்னுடைய பாராட்டுதலை சொல்லிக்கொண்டு, வாரண மௌனி. எப்போதுமே யானைகளை சொல்லுகிற போது யானைக்கு ஒரு பண்பு இருக்கிறது. காட்டில் யானை எல்லா விலங்குகளுக்கும் வழிவிடுகிறது, எல்லா விலங்குகளுக்கும் வழியை ஏற்படுத்தி தருகிறது. இந்த புத்தகமும் இன்னும் இருக்கிற 2 புத்தகத்தினுடைய அறிமுகத்துக்கும் வெளியீட்டுக்கும் வழிவிடுகிற வகையில் ஒரு யானையாயிருந்து உரிய நேரத்தில் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் தனக்கான அறிமுகத்தை முடித்து கொள்ளும் என்று முன்பே அறிவித்துவிட்டு, ஒரு இலக்கிய விழாவில் வாசகரை விட இலக்கியவாதிகளை விட இருக்கைகள் அதிகமாக இருந்து மிக அமைதியாக உரை கேட்பதை நான் எல்லா இலக்கிய கூட்டங்களிலும் பார்த்து பார்த்து நெகிழ்ந்து போயிருக்கிறேன். இங்கும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இருப்பவர்களுக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டும். மானசியின் இந்த நூலை நான் படித்தேன். யானைகளை பற்றி சுமார் ஒரு 4000 ஆண்டு காலமாக எழுத்து உலகத்தில் யானைகள் குறித்து எல்லா மொழிகளிலும் யானைகளை எழுதி கொண்டே இருக்கிறோம். சங்க இலக்கியம் யானையை எழுதுவதோடு மட்டுமில்லாமல் உலகில் யானைக்கு 170 பெயர்களையும் சூட்டி மகிழ்ந்திருக்கிற ஒரு இனம்தான் தமிழ் இனம். அந்த சங்க இலக்கியத்தின் ஒரு நீட்சியாக, சங்க இலக்கியத்தின் தொடர்ச்சியாக மானசி தான் வாசித்த ஒரு நூலை ஒரு பள்ளி மாணவியாக இருக்கிற போது இந்த புத்தகத்தை மானசி கையில் வைத்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு 5 வருடம் இருக்கும். 5 வருடங்களுக்கு முன்பு பள்ளி மாணவியாக இருக்கிற போது இந்த புத்தகங்களை புரட்டி புரட்டி இந்த புத்தகங்களை ஆவலோடு படிப்பதை பார்த்து இந்த புத்தகத்தை தமிழுக்கு கொண்டு வந்தால் பலரும் வாசிக்க கூடுமம்மா என சொன்னோம். பள்ளி மாணவியாக இருந்து கல்லூரி மாணவியாக போய் பல்வேறு சமூக பணிகளிலும் இருந்து கொண்டு தான் எடுத்திருக்கிற இந்த புத்தகத்தை அழகாக மொழியாக்கம் செய்ய வேண்டும் என்று வெகு சிறப்பான ஒரு மொழியாக்கத்திலே யானைகளை கொண்டு வந்திருக்கிறார்.
ரொம்ப உள்ளபடியே சிறப்பு தான். யானைகளை பற்றி மேலும் ஒரு புத்தகம் நமக்கு தமிழில் கிடைத்திருக்கிறது. இந்த புத்தகத்தை மொழிபெயர்ப்பதற்கு ஆங்கிலம் மட்டும் போதுமானதாக இருக்க முடியாது. இன்னொரு மொழியும் அது உள்ளே ஊடாடி பல்வேறு செய்திகளை சொல்லுகிற சூலு என்கிற ஒரு மொழி உள்ளே இருக்கிறது. துலா துலா என்கிற ஒரு தனியார் வனப்பகுதி காட்டில் இருக்கிற அந்த பெரிய உயிர்களையும் ஆவணப்படுத்த வேண்டியது இருக்கிறது, பேச வேண்டியது இருக்கிறது. இந்த நூல் அதையெல்லாம் வெகு நுட்பமாக பார்த்து எதுவும் விட்டுவிடக்கூடாது, மூல நூலிலிருந்து எந்த செய்தியும் நாம் மொழிபெயர்க்க நூலில் விடுபட்டு போகக்கூடாது என்கிற கவனம் சற்றும் குறையாமல் இந்த நூல் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ரொம்பவும் முக்கியமானது இந்த நூலை மொழிபெயர்த்திருக்கிற மானசியை பற்றி. மானசி இன்னாருடைய மகள், மானசிக்கு இன்னார்தான் அம்மா, மானசிக்கு இன்னார்தான் தகப்பன் என்று எந்த அடையாளமும் இல்லாமல் இந்த நூலில் மானசிக்கு என்று ஒரு தனித்த அடையாளத்தை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த அடையாளமே போதும் அவரை உள்ளபடியே தமிழ் உலகத்துக்கும் அறிய செய்யும். நாங்கள் குறிப்பாக கோயமுத்தூரில் யானைகள் காடுகள் வாழுகிற பகுதியில் இந்த நூலை வெகு சிறப்பாக வெளியிட வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு உட்கார்ந்த போது ஏற்பட்டது. எனக்கு ஏற்பட்ட எண்ணத்தை நடைமுறைப்படுத்துவோம். அது ரொம்ப முக்கியம். இந்த புத்தகத்தை இன்னும் வெகுவாக கொண்டு போக வேண்டியது இருக்கிறது. இந்த புத்தகம் ஒரு லாரன்ஸ் ஆண்டனி, அதுவும் தென்னாப்பிரிக்காவில் ஒரு தனியார் காட்டுப்பகுதியான துலா துலா என்கிற காட்டுப்பகுதியில் 9 யானைகளோடு வருகிற ஒரு மனிதன். ரொம்ப முக்கியமான நூல் இது தமிழில். குறிப்பாக யானைகளை பற்றி மொழிபெயர்ப்பு நூல்கள் வந்திருக்கிறது, சொந்த மொழியில் வந்திருக்கிறது. ஆனாலும் இந்த நூல் ஏன் முக்கியம் என்றால், தென்னாப்பிரிக்க காடுகளில் வாழுகிற யானைகளை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளுகிற ஒரு புத்தகம் இந்த புத்தகம் வானர மௌனி. யானைகளின் மொழி குறித்து பேசுகிற நூல், யானையின் மொழியும் மொழிபெயர்க்க முடியும் என்று நிரூபித்திருக்கிற நூல். இந்த புத்தகத்தை பற்றி அவ்வளவு பேச வேண்டியதும் இருந்தாலும் கூட யானை எல்லா விலங்குகளுக்கும் வழிவிடுகிற பெருந்தன்மையோடு இருக்கு. இந்த நூலில் மிகவும் குறிப்பிட வேண்டியது லாரன்ஸ் ஆண்டனியின் கருணையை. அந்த அரசு, தென்னாப்பிரிக்க அரசு, ஒரு காட்டுப்பகுதியிலிருந்து 9 யானைகள் வெளியேறிவிட்டது. 9 யானைகளையும் சுட வேண்டும் என்று ஒரு அரசு முடிவெடுத்து சுட துப்பாக்கியை தூக்கிய பிறகு தூக்கிய துப்பாக்கியெல்லாம் கீழே அமிழ்த்தி வைத்து இந்த 9 யானைகளையும் நான் காப்பாற்றுகிறேன், இந்த 9 யானைகளும் வாழ வேண்டிய யானை என்று 9 யானைகளை மரணத்தின் வாசலிலிருந்து மீட்டு போய் அந்த காட்டுப்பகுதியில் வாழ வைத்து 9 யானைகளை 21 யானைகளாக மாற்றி காட்டியவனின் வரலாறு இந்த புத்தகத்தில்.
அதான் இந்த புத்தகத்தின் மிக முக்கியமான செய்தி. 21 யானைகளை ஆக்கியிருக்கிறார். லாரன்ஸ் ஆண்டனி யானைகளோடு பேசிக்கொண்டே இருக்கிறான். இந்த புத்தகம் படித்த பிறகுதான் தெரிந்தது, யானைக்கு உலகத்தில் மனிதர்கள் பேசுகிற எல்லா மொழியும் தெரியும். அதுதான் முக்கியம். யானைக்கு உலகத்தில் மனிதர்கள் பேசுகிற எல்லா மொழியும் தெரியும் என்பதற்கு லாரன்ஸ் ஆண்டனியும் மேற்கு தொடர்ச்சியில் மலையில் வாழுகிற பழங்குடியும் ஒரே சாட்சியாக இருக்கிறார்கள். எனக்கு நான் இரண்டையும் பார்த்தேன். ஒன்று நேரில் பார்த்தேன், ஒன்று வாசித்து பார்த்தேன். லாரன்ஸ் ஆண்டனி போய் தனியாக நின்று 9 யானை இடத்தில் பேசுகிறார். பார்ப்பவர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பைத்தியக்காரனை போல் தோன்றும். ஆனாலும் தன்னுடைய எண்ணத்தை, உங்களையெல்லாம் எப்படி மீட்டிருக்கிறேன், நீங்கள் எப்படியெல்லாம் காடுகளுக்குள் நடந்து கொள்ள வேண்டும் என்று யானையோடு பேசுகிறான். யானை சில நேரத்தில் கோபப்பட்டு அவனை மிதிக்க ஓடி வருகிறது. இவர் ஓடி போகிறார் யானையிடத்திலிருந்து தப்பிப்பதற்கு. ஆனால் ஓட ஓட கீழே விழுந்து விடுகிறார். கீழே விழுந்தவனின் அருகில் போய் தன்னுடைய முன்னங்காலை தூக்கிய யானை அப்படியே லாரன்ஸ் முகத்தை பார்த்துவிட்டு காலை கீழே எடுத்துக்கொண்டு திரும்பி போயிருக்கிற செய்திகளை பார்க்கிற போது யானையின் மொழி, லாரன்ஸின் மொழி யானைக்கு புரிந்திருக்கிறது என்று நான் கண்டுகொண்டேன். ஒரு நாள் மேற்கு தொடர்ச்சி மலையில் நள்ளிரவு வரையிலும் ஒரு வயல் பரப்பான இடத்தில் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் இது போட்டு ராய் போட்டிருக்கிறான். ஒரு 3/4 ஏக்கர் ராய் போட்ட ஒரு காட்டின் ஒரு சின்ன குடிசையில் படுத்துக்கொண்டு வானத்து நட்சத்திரங்களை எல்லாம் பற்றி பேசிக்கொண்டு பழங்குடியோடு படுத்து தூங்கிவிட்டோம். 1 மணிக்குத்தான் தூங்கி இருப்போம். அவன் ஒரு 5:30 மணிக்கு என்னோடு தூங்கி இருக்கிற அந்த பழங்குடியினுடைய கதறல் கேட்டு நான் எழுந்து உட்காருகிறேன். முன்னாடி 5 யானைகள் இருக்கிறது. எனக்கு பயம்தான், என்ன செய்வது? யானைகளை அதிகாலை 5:45 மணிக்கு இவ்வளவு அருகாமையில் 5-6 யானைகள் நிற்கிற ஒரு பாட்டி யானை, அஜானுபகவாய் நிற்கிற பாட்டி யானையோடு குட்டி யானை வரையிலும் நிற்கிற யானைகளை பார்த்துவிட்டு எனக்கு உட்கார்ந்த மேனிக்கு பயமாக இருக்கிறது. பழங்குடி எழுந்து கதறுகிறான். ராசா, உன் வயிறு எவ்வளவு பெருசு, என் வயிறு சிறுசு, உன் காடு பெருசு, என் காடு ரொம்ப சிறுசு, வாய் வச்சிராத ராசா, வயலை விட்டு போயிரு என்று அவன் கதறுவதை ஒரு பாட்டி யானை கேட்டுக்கொண்டே நின்றுவிட்டு தன்னுடைய குடும்பத்தை கூட்டிக் கொண்டு நகர்ந்து போகிறது என்றால் இந்த பழங்குடியின் மொழி யானைக்கு புரிந்திருக்கிறது என்று பொருள். அப்படித்தான் லாரன்ஸின் மொழி கேட்டு துலா துலா காட்டில் இருக்கிற எல்லா விலங்குகளும் இருக்கிறது என்பதை இந்த புத்தகத்தில் பார்க்கலாம்.
21 யானைகளை அவன் காப்பாற்றி இருக்கிறான். சிறுத்தைகள் அந்த காட்டில் இருக்கிறது. ஒரு காட்டை உருவாக்கி வனவிலங்குகளை வாழ வைத்தால் வனவிலங்குகளே காட்டை உருவாக்கி கொள்ளும் என்பதற்கான பெரிய சாட்சியாக இந்த புத்தகம் இருக்கிறது. இன்றைக்கெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையில் பேப்பரை காலையில் வாங்கினாலே கோவை மாவட்ட பதிப்பில் யானைகளின் அட்டகாசம் என்ற செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. அவையெல்லாம் வாழ வழி இல்லாமல் தன் காடுகள் பிடுங்கப்பட்டதால், தன்னுடைய வாழ்விடம் பிடுங்கப்பட்டதால் தான் யானைகள் இப்படி ஊருக்குள் வருகிறது. ஊருக்குள் வருகிற யானையை என்ன செய்வது என்று வனச்சரகர்களும் வனத்துறையும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு வனத்துறை அலுவலகத்திலும் இந்த புத்தகம் இருக்க வேண்டும். இப்படி ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்திருக்கிறேன். இந்த புத்தகத்தை அச்சிட்டு கொண்டு வந்திருக்கிற எதிர் வெளியீட்டுக்கு அதனால்தான் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என சொன்னேன். யானை இந்த புத்தகம் படித்த பிறகு இந்த புத்தகம் லாரன்ஸுக்காக எழுதப்பட்டதா என்று இவ்வளவு மொழிபெயர்ப்பும் ஒரு 4-5 ஆண்டுகள் ஒரு புத்தகத்தோடு வாழ்ந்து வாழ்ந்து இரண்டு மொழியை கேட்டு தெரிந்து தெரிந்து கொஞ்சம் கொஞ்சமாய் எழுதி ஒரு புத்தகத்தை உருவாக்கி இருக்கிறாரு. அது லாரன்ஸினுடைய அந்த வாழ்வுக்கா? இல்லை. பிறகு 9 யானைகள் ஓடி வந்து உயிர் தப்பி 21 யானைகளாக மாறி போயிருக்கிறது. யானைகளுக்காகவா? இல்லை. இந்த புத்தகம் சொல்லுகிற செய்தியே லாரன்ஸுக்கும் யானைகளுக்கும் இடையே ஊடாடும் பேரன்பை பற்றிய புத்தகம் இது. இது உயிர்ம நேயத்தை பேசுகிற புத்தகம். நாம் எல்லாம் மனிதநேயம் மிக்கிற நாவலை, மனிதநேயம் கொண்டிருக்கிற சிறுகதைகளை, மனிதநேயம் கொண்டிருக்கிற நெடுங்கவிதைகளை பற்றி பேசி பேசி ஓய்ந்து போயிருக்கிற இந்த நேரத்தில் உயிர்மநேயம் பேசவும் நம்மிடத்தில் புத்தகங்கள் வருகிறது என்றால் நாம் உள்ளபடியே மகிழ வேண்டும். யானையின் பெருங்கருணையை நான் உங்களுக்கு சொல்லி இந்த புத்தகத்தின் உள்நோக்கங்களை எல்லாம் நீங்கள் வாசிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை ஆழ்ந்து வாசிக்க வேண்டும். அழகான நடை, ஒரு மொழிபெயர்ப்பு என்று எந்த சலிப்பும் தட்டாமல் நம்மை துலா துலா காட்டுக்குள் கொண்டு போய் சுற்றி காட்டுகிற நடை அது. நாமும் லாரன்ஸோடு பேசுகிறோம், அந்த மூத்த யானையோடும் பேசுகிறோம். லாரன்ஸ் ஒரு வெள்ளிக்கிழமை மார்ச் 2 என்கிற ஒரு தேதியில் இறந்து போகிறார். நண்பர்களே, 2ஆம் தேதி இறந்து போன பிறகு இனி துலா துலா காட்டில் ஒருவருமே இல்லை. அந்த காட்டை யார் பராமரிப்பது? 70 பேர் கொண்ட பணியாளர்கள் தான் அந்த காட்டை பராமரித்துக் கொண்டிருந்தார்கள். இனி லாரன்ஸ் இல்லை என்றால் யானைகள் இருக்குமா? லாரன்ஸ் இல்லை என்றால் மற்ற விலங்குகள் அந்த காட்டுக்குள் தங்கி வாழுமா என்று தெரியாத போது அடுத்த ஆண்டு மார்ச் 4ஆம் தேதி 21 யானைகளும் லாரன்ஸின் வீட்டு கதவுக்கு முன் நின்று கொண்டிருக்கிறது.
பணியாளர்கள் போய் மனைவியை எழுப்புகிறார்கள். அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஓராண்டு கழித்து ஒரு யானை குடும்பத்திற்கு ஞாபகம் வருகிறது. ஒரு லாரன்ஸ் என்கிற அன்பான மனிதனை இந்த உலகம் இன்றைக்கு இல்லாமல் செய்திருக்கிறது. லாரன்ஸ் வாழ்ந்த இடத்தை நாம் வணங்கி விட்டு வரலாம் வா என்று 21 யானைகளும் வரிசையாக அவன் வாசலில் நிற்கிறது. நின்று எதுவும் பேசாமல் கண்ணீர் மல்க நின்றுவிட்டு யானைகள் நகர்ந்து போய் விடுகிறது. அடுத்த ஆண்டு நினைவு நாளை எல்லோரும் மறந்து விட்டார்கள். மார்ச் 4 21 யானைகளும் லாரன்ஸ் வீட்டு முன் வந்து நிற்கிறது. நண்பர்களே, யானையின் நினைவாற்றல், அதனுடைய புலன் உணர்வு, அதன் நுண்ணறிவு பற்றியெல்லாம் பேசி பேசி நாம் தீராத பக்கங்கள். அதனால்தான் நாம் 4000 ஆண்டு காலமாக யானையை விடாமல் எழுதி கொண்டே இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு பழங்குடி தன் வீட்டுக்கு பக்கம் பெரிய பலாக்காய் ஒன்று பழுத்திருக்கிறது. வாசனையை அறிந்து பலாக்காயை பறிக்க வந்த யானையை விரட்டி அடிக்கிறான். எப்போதும் யானைகள் தன்னுடைய உணவை சாப்பிடுகிற போது, சாப்பிடும் போது யானையை விரட்டினால் யானைக்கு கோபம். யானையின் கோபம் பெரும் கோபம். நீங்கள் யோசித்து பாருங்கள், யானையின் அந்த முன் வெட்டுப்பற்கள் நாம் தந்தம் என்கிறோம், அது சில யானைக்கு 9 அடி உயரம் நீளம் வரும். அதன் ஜோடி எடை 96 கிலோ. நண்பர்களே, 96 கிலோ பல்லை வைத்திருக்கிற ஒரு தலையோடு பல்லை மட்டும் 96 கிலோ வைத்திருக்கிற ஒரு யானையை நாம் பேருயிர் என்று அழைக்காமல் வேறு எதை சொல்லி அழை? அவ்வளவு பேருயிருடைய கோபம் எப்படி இருக்கும்? சாப்பிட சாப்பிட ஒருவன் அடித்து துரத்தி இருக்கிறானே, அவன் எவனாக இருந்தாலும் கவனிக்க வேண்டும் என்று கோபம் யானைக்கு. அடக்கி அடக்கி பார்க்கிறது முடியவில்லை. அதிகாலையில் ஒரு 8 மணி இருக்கும் காலையில் வராத யானை அவன் குடிசைக்கு வருகிறது. அவன் இருக்கிறானா என்று பார்க்கிறது, அவன் இல்லை, மனைவியும் இல்லை. கோபத்தில் அந்த குடிசையினுடைய கூரைகளை பிரித்து பிரித்து வீசுகிறது. யானையின் கோபம் பெரும் கோபம். 2 நிமிடத்தில் ஒரு குடிசையை இல்லாமல் செய்து விடுகிறது. இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கிற போது ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்கிறது. ஒரு பச்சிளம் குழந்தை, அதுக்கு ஒரு 6 மாதம் கூட ஆகியிருக்காது. அது தொட்டிலில் கட்டப்பட்டு தூங்கப்பட்டிருக்கும் போல் இருக்கிறது. தொட்டில் அவிழ்ந்து அந்த குழந்தை கீழே விழுந்து அழுகிறது. ஒரு குழந்தையின் சத்தம் கேட்கிற போது கன நேரத்தில் தன்னுடைய எல்லா கோபத்தையும் மறந்து குழந்தையை தொலாவ ஆரம்பிக்கிறது யானை.
துளாவி துளாவி அந்த குழந்தை அந்த சத்தம் கேட்ட இடத்திலிருந்து எல்லா அந்த கீற்றுகளை எல்லாம் எடுத்தெடுத்து வீசிவிட்டு அப்படியே தும்பிக்கையில் அந்த குழந்தையை தூக்கி குடிசைக்கு வெளியே வைத்துவிட்டு குழந்தையின் தலைமீது தன்னுடைய தும்பிக்கையை வைத்து நீ நன்றாக இரு என்று ஆசீர்வதித்து விட்டு காட்டுக்கு திரும்புகிற யானையை இந்த புத்தகத்தில் நாம் பல்வேறு யானைகளை பற்றி, குறிப்பாக தென்னாப்பிரிக்காவில் வாழ்கிற யானையை பற்றி அத்தனை நுட்பமான செய்திகளையும் இந்த புத்தகத்திலே பார்க்க முடியும். அன்பு நண்பர்களே, இந்த புத்தகத்துக்கு நாம் வேறொரு பெரிய விழா வைக்க வேண்டும். மானசியின் உழைப்பு மகத்தான உழைப்பு. மானசி உள்ளபடியே தமிழ் உலகில் பாராட்டப்பட வேண்டிய மொழிபெயர்ப்பாளர். ஒரு முதல் தான் இப்போதுதான் ஒரு புத்தகத்தை முதல் முதலாக மொழிபெயர்க்கிறேன் என்ற எந்த வாசமும் இல்லாமல் பலகாலம் மொழிபெயர்த்த மொழியை நுட்பமாய் உள்வாங்கிய எல்லா அறிவோடும் அந்த மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாசிப்பை நீங்கள் கட்டாயம் இந்த புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள். நாம் அனைவருமே சேர்ந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு நீண்ட நேரம் பேச வேண்டியது இருக்கிறது. யானையைப் போல் நாங்கள் அடுத்த புத்தகத்திற்கும் அடுத்த விலங்குக்கு வழிவிடுகிற ஒதுங்குகிற ஆணையைப் போல் நான் ஒரு ஆணையோடு வாழுகிறேன். ஒரு யானை புத்தகத்தை வெளியிடுவதற்கு எழுத்தாளர்கள் வேண்டாம், ஒரு காடோடிதான் வேண்டும் என்று மானசி முடிவு செய்திருக்கிறார். எழுத்தாளர்களோட ஒரு காடோடிதான் யானைக்கு பின்னால் போகிறவன். யானையை பற்றி அறிந்தவனே யானையை பற்றி பேசட்டும் என்று எனக்கு இந்த புத்தகத்தை வெளியிட வாய்ப்பு கொடுத்த மானசிக்கும் எதிர் வெளியீட்டுக்கும் என்னுடைய அன்பை பாராட்டுதலை மறுபடியும் மறுபடியும் தெரிவித்துக் கொண்டு வாழ்க மானசி, வளர்க மானசியின் எழுத்து என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.